Praise the Lord. ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கு நீ யார் என்கிற ஒரு வார்த்தையை ஆண்டவர் ஒரு கேள்வியை நம்மிடத்திலே கேட்கிறார். அவர் நம்மை உண்டாக்கினார், ஆனபடினாலே அவரை மறப்பதற்கான அதிகாரத்தையும் உரிமையையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கவில்லை. பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய சாயலாகவே அவருடைய ரூபத்தின்படியே மனிதனை சிருஷ்டித்தார். அப்படியானா பாவம் இல்லாத மனிதனாதான் ஆண்டவர் உண்டாக்கினார். ஆனால் நாமோ சாதாரண ஒரு பழத்துக்காக பாவத்திற்கு நம்மை விற்று போட்டு பாவத்திற்கு அடிமைகளானோம், சத்துருவுக்கு அடிமைகளானோம். நம்மை மீட்டெடுப்பதற்காக உண்டாக்கின தகப்பன் அவர் முதலாம் தடவை இந்த பூமிக்கு வரும் பொழுது இரட்சகராகவும் மீட்பராகவும் மேசியாவாகவும் அவர் கடந்து வந்தார். பிரியமானவர்களே, அவர் சாதாரணமா நம்மளை மீட்டெடுக்கல, பணத்தினாலேயோ பொருளினாலேயோ அவர் மீட்டெடுக்கல. அவருடைய சரீரத்தை சிலுவையில நார் நாராய் கிழிக்க ஒப்பு கொடுத்தார். அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தை தனக்கென்று ஒரு துளி கூட வைத்துக் கொள்ளாமல் எல்லாவற்றையும் நமக்காக சிந்தி அவருடைய ரத்தத்தையே விலை கிரயமாய் கொடுத்து நம்மை மீட்டெடுத்தார். பிரியமானவர்களே, அதனால அவருடைய அன்பு நம் மீது அளவு கடந்த அன்பாய் இருக்கிறது. ரத்தம் விலைக்கிரயம் ஆனபடினாலே நம் மீது அவருடைய நேசம் மிக மிக பெரிய நேசம். பிரியமானவர்களே, பாருங்க, கஷ்டப்படுறப்ப ஏதாவது ஒரு பொருளை இல்லைன்னா நகையை எடுத்துட்டு போய் பேங்க்ல வைப்போம். அதனுடைய மதிப்பு எவ்வளவோ அந்த பணத்தை கொடுப்பாங்க, வாங்கிட்டு வருவோம். மறுபடியும் நம்ம வச்ச அந்த பொருளை வாங்கணும்னா அதனுடைய மதிப்பான பணத்தை கொடுத்தாதான் நம்ம வாங்கிட்டு வர முடியும். யாரு அதனுடைய பணத்தை கொடுத்து அதை மீட்டு கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த பொருள் முழு உரிமையாகும். அதை யாரும் அவங்கள்ட்ட இருந்து வாங்க முடியாது, பறித்து கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்துவும் அவருடைய ரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொண்டபடியினால் நம்முடைய உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவர் ஒருவருக்கு மாத்திரமே சொந்தமானவர்கள். பிரியமானவர்களே, மறுபடியும் அவரை மறந்து போனவர்களாக பாவத்துல விழுந்தோமையானால், எத்தனை தரம் பாவத்துல நாம் விழுந்தவர்களாய் இருந்தாலும் அவர் ஒருவரை தவிர, அவருடைய சமூகத்தை தவிர வேற ஒரு வழியும் இல்லை. பிரியமானவர்களே, மறுபடியும் நமக்காக மரிப்பதற்கு வேறொரு பரிசுத்தர் இல்லை. மறுபடியும் நமக்காக சிந்தப்படுவதற்கு பரிசுத்த ரத்தம் வேறொன்று இல்லை. பிரியமானவர்களே, அவருக்கு சொந்தமான பிற்பாடு அவர் சொல்றதை தான் கை செய்யும். அவர் சொல்றத சொல்ற இடத்துக்கு தான் காலு போகும். அவர் சொல்றதை தான் கண்ணு பார்க்கும். சரீரம் முழுவதும் ஆண்டவருக்கு சொந்தமாய் மாறிவிடுகிறது. நாம் அவரை மறந்து போனோமே ஆனால் அடுத்தது நம்மை மீட்டெடுப்பதற்கு வேறு வழி இல்லை என்பதை நாம் மறந்து போக கூடாது. மனிதனுக்கு நியமிக்கப்பட்டது ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும். இயேசு கிறிஸ்துவும் கூட அனே அனைவருடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்கும்படியாய் ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்திருக்கிறவர்களுக்காக இரண்டாம் தரம் பாவம் இல்லாதவராய் தரிசனம் ஆவார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் இரண்டாம் தரம் அவர் வரும் பொழுது நம்முடைய பாவத்தை சுமக்கிறவராக வரமாட்டார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக அவரவர் கிரியைக்கு தக்க பலனை கொடுக்கும்படியாய் அவர் நீதி செய்கிறவராய் அவரவர் கிரியைக்கு தக்க பலனை கொடுக்கிற நீதி செய்கிறவராய் அவர் இறங்கி வருகிறார். பிரியமானவர்களே, ஆனபடியினால இயேசு கிறிஸ்துவை நாம் மறவாதபடிக்கு அவரை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்ளுவோம். அவர் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அடுத்தது நாம் சொன்னது போல என்னை மறப்பதற்கு நீ யார் என்கிற ஒரு கேள்வியையும் கேட்கிறார். பிரியமானவர்களே, அவர் ஒருவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். எங்க அலைஞ்சு சுத்தி திரிஞ்சாலும் அவர் சமூகத்துக்கு தான் வந்து ஆகணும். அதை என்னைக்குமே நாம் மறக்க கூடாது. வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.